என்ன ரூ*முக்கு கூப்பிட்டா மகளோட நடிகை லக்ஷ்மிக்கு இதுதான் பிரச்சனை, இந்த மாதிரியா நடிகர் மோகன் சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. நடிகர் மோகன் சர்மா நடிகை லக்ஷ்மி தன்னை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டது பற்றி இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அதில் லக்ஷ்மிக்கும் அவங்களுடைய மகள் ஐஸ்வர்யாவுக்கும் எதனால் பிரச்சனை ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றியும் மோகன் சர்மா அதில் பேசியிருக்கிறாரு. அதே நேரத்தில் நடிகை லக்ஷ்மி தன்னுடைய 17 வயசில் தன்னுடைய குடும்பத்தினர் பார்த்து வச்சிருந்த பாஸ்கரன் அப்படிங்கிறவரோட திருமணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஐஸ்வர்யா அப்படிங்கிற குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கருத்து வேறுபாடு காரணமாக லக்ஷ்மி பாஸ்கரனை பிரிஞ்சிட்டாங்க. அதை தொடர்ந்து நடிகர் மோகன் சர்மாவை திருமணம் செஞ்சுருந்தாங்க. ஆனால் அந்த திருமணமும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்பட அதையுமே பிரிஞ்சிட்ட லக்ஷ்மி நடிகர் சிவச்சந்திரனை காதலிச்சு அவரோட திருமணம் செஞ்சு இப்போ அவரோட தான் வாழ்ந்துட்டும் வராங்க. இந்த நிலையில தான் மோகன் சர்மா இப்போ ரீசெண்டாக ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் மோகன் சர்மாவை நடிகை குட்டி பத்மினி பேட்டி எடுத்திருக்கிறாங்க. குட்டி பத்மினி லக்ஷ்மியோட நெருங்கிய தோழி அப்படிங்கிறது பலமுறை குட்டி பத்மினியே சொல்லி நாம் கேட்டிருப்போம். அதே போல் ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி நடிகை லக்ஷ்மியையும் இவங்க பேட்டி எடுத்திருந்தாங்க. இப்படியான நிலையில தான் சில மாதங்களுக்கு முன்னாடி பயில்வான் ரங்கநாதன் நடிகை லக்ஷ்மி குறித்து சில தகவல்களை சொல்லியிருந்தார். அதில் லக்ஷ்மிக்கு 3 கணவர்கள் அப்படின்னும் அவங்களுடைய வாழ்க்கையில் சில ஆண்கள் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் அவர் சொல்லியிருந்தார். அதே போல் இப்போ நடிகர் மோகன் சர்மாவும் நடிகை லக்ஷ்மி குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, நானும் லக்ஷ்மியும் சட்டக்காரி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தோம். அப்போது நான் மும்பையில் பெற்றோரோட வசிச்சுட்டு வந்தப்போ லக்ஷ்மி ஒரு முறை மும்பைக்கு விளம்பர படத்தில் நடிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி நான் ஷாப்பிங் போனோம், அதனால் என் கூட வர முடியுமா இந்த மாதிரியா கேட்டாங்க. நானும் ஒரு கால் டாக்ஸியை பிடிச்சிக்கிட்டு லக்ஷ்மியை கூட்டிக்கிட்டு கடைக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு நாய் வடிவிலான ஒரு சென்ட் பாட்டிலை நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் அதை லக்ஷ்மி கவனிச்சிருக்கிறாங்க. எனக்கே தெரியாமல் அந்த சென்ட் பாட்டிலை அவங்க வாங்கிக்கிட்டு வந்து என்கிட்ட அடுத்த நாள் கொடுத்து, நான் இந்த நாய் போல் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நன்றி உள்ளவளாக இருப்பேன் இந்த மாதிரியா தன்னுடைய காதலை சொன்னாங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த பொண்ணும் என்கிட்ட இந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணதே கிடையாது. அதனால் அவங்க அப்படி சொன்னதும் எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறமா நான் யோசித்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தேன். நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை. அதனால் அடுத்த நாள் நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசணும் இந்த மாதிரியா சொன்னேன். உடனே அவங்க ஷூட்டிங் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது எனக்கு தெரியாது. நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பேசிக்கிட்டு இருந்தோம். என்னால் சாப்பிட முடியலை. அதனால் ஹோட்டலில் ரிசப்ஷனில் வந்து உக்காந்துட்டு இருந்தோம். அப்போது அவங்க என்கிட்ட ஓப்பனாகவே கேட்டுட்டாங்க, நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்டில் நிற்கிறேன், அதனால் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த மாதிரியா அவங்க ஓப்பனாக சொன்னதும் எனக்கு பதில் என்ன சொல்கிறதுனே தெரியல. அதனால் நான் அவங்கக்கிட்ட இப்போதைக்கு நான் என்னுடைய கெரியரில் தான் என்னுடைய கவனத்தை வச்சுருக்கேன், கல்யாணத்தை பற்றி நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை இந்த மாதிரியா சொல்லிட்டேன். அப்புறமா அவங்க சரி இந்த மாதிரியா சொல்லிட்டு ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த ரூமுக்குள்ளே போனதும் மேற்கொண்டு அங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் நான் லக்ஷ்மி கிட்ட, நான் ஒரு ஆர்த்தடாக்ஸ் குடும்பத்திலேருந்து வந்தவன், அதனால் திருமணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட எந்த தொடர்பும் வச்சுக்க மாட்டேன், அதனால் உங்ககிட்ட ஏதாச்சும் குங்குமம் இருந்தால் கொடுங்க இந்த மாதிரியா சொன்னேன். அதுக்கப்புறமா லக்ஷ்மி அந்த ரூமில் இருந்த குங்குமத்தை எடுத்து கொடுத்தாங்க. நான் லக்ஷ்மியோட நெற்றியில் அந்த குங்குமத்தை வச்சுட்டு அன்னைக்கு நாங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்தோம். அதுக்கப்புறமா இந்த சம்பவம் வெளியே தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் முறைப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டோம். அப்போது லக்ஷ்மிக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு ஐஸ்வர்யா குழந்தையா இருந்தாங்க. அதே போல் நான் அவங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போதே லக்ஷ்மி வேற ஒரு ஆணோடையும் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அது குறித்து ஒரு டைம் நான் வீட்டில் இருக்கும்போது ஐஸ்வர்யா என்கிட்ட அழுதபடியே, அப்பா நீ இல்லாதப்போ அம்மா வேற ஒரு ஆம்பளையோட பேசிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரியா சொன்னாங்க. அதே போல் லக்ஷ்மியினுடைய அம்மா ருக்மணி, லக்ஷ்மி மாதிரி ஒரு பிறவி இனிமே பிறக்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஜென்மம் இந்த மாதிரியா சொன்னாங்க. இந்த மாதிரியாவும் மோகன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அதோட ஐஸ்வர்யாவுக்கும் லக்ஷ்மிக்கும் ஆகவே ஆகாது. ரெண்டு பேரும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க போட்டி போட்டுக்கிட்டு இருந்ததால தான் லக்ஷ்மி இன்னொரு குழந்தைய தத்தெடுத்தாங்க இந்த மாதிரியாவும் பல குற்றச்சாட்டுகளை லக்ஷ்மி மேலே மோகன் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த வீடியோவுக்கு ரசிகர்கள் தங்களுடைய அதிருப்தியை தெரிவிச்சிட்டு வராங்க. என்னதான் இருந்தாலும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா பிரிஞ்சு அவர் இன்னொரு வாழ்க்கையில அவங்க இப்போ இருக்கிறாங்க. ஆனால் இப்போ எதுக்கு நடந்து முடிஞ்ச விஷயங்களை எல்லாமே இவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது பலருடைய கேள்வியாக இப்போ இருக்குது. அதே போல் லக்ஷ்மியினுடைய தோழி அப்படிங்கிற மாதிரியா குட்டி பத்மினி சொல்லிக்கிட்டு இப்படி பேட்டி எடுக்கலாமா அப்படிங்கிறதுமே பலருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.